234 தொகுதியிலையுமே ஜெயிக்கும் நிச்சயம். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. 234 தொகுதியிலையுமே ஜெயிக்கும். தலைவர் அவர்கள் கூட 200 தொகுதிக்கு மேற்பட்டு நினச்சார். நிச்சயமாக 234 தொகுதியும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் முறை 2031லையுமே திமுக வர்றதுக்கு எனக்கு என்னையை பொறுத்தவரை 100% என்னோடய கணிப்பு நிச்சயம் வரும். அது நீங்கள் சொல்கிற மாதிரி 234 இடம் ஜெயிக்கலைனாலும் வெறும் 134 இடம் ஜெயித்தாலும் மூணாவது முறையும் கண்டிப்பாக நிச்சயமாக திமுக ஆட்சியில் அமைக்கும். எதனால் சொல்ல வரேன்னா, நீங்கள்லாம் ஆட்டுக்குட்டி வந்து குட்டி போடும்ன்றது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பாருங்கள், இந்தியா முழுக்கும் பாரதிய ஜனதா எல்லா மாநிலத்திலையுமே, கேரளா கூட ஒரு சீட்டாக ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சுழியம், அதாவது முட்டை, ஆட்டுக்குட்டி முட்டை போட்டிருக்கு. நாங்கள் 10க்கும் மேற்பட்ட இடத்துல ஜெயிப்போம், நாங்கள் அப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம், நாங்கள் ஓட்டு இவ்வளோ வாங்குவோம்னு நினச்சாங்க. ஆனால் இங்கே பொறுத்தவரை ஆட்டுக்குட்டி குட்டி போடலை, முட்டை போட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.